அருகம்புல் மாலை விநாயகருக்கு அணிவது ஏன்? அனலாசுரன் என்ற அசுரன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தான். தன்னை எதிர்ப்பவர்களை அனலாய் மாறி அழித்து விடுவான். இவனை பிரம்மாவாலும் தேவேந்திரனாலும் அடக்க முடியவில்லை. அவர்கள் சிவ பார்வதியை சந்தித்து முறையிட்டனர். சிவனும் விநாயகருக்கு அந்த அரக்கனை அழித்து வரும்படி கட்டளையிட்டார். விநாயகரும் பூத கணங்களுடன் போருக்கு சென்றார். அங்கு சென்றதும் அனலாசுரன் பூத கணங்களை எரித்து சாம்பலாக்கினான். விநாயகர் அனலாசுரன் மோதினார். ஆனால் அவனை வெற்றி கொள்ள முடியவில்லை. கோபத்தில் அவனை அப்படியே விழுங்கிவிட்டார். வயிற்றுக்குள் சென்ற அனலாசுரன் அவதை வெப்பமடையச் செய்தான். விநாயகருக்கு அந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லை. அவருக்கு குடம் குடமாக கங்கை நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. ஆனாலும் எந்த பயனும் ஏற்படவில்லை. இந்நிலையில் ஒரு முனிவர் அருகம்புல்லை கொண்டு வந்து விநாயகரின் தலைமேல் வைத்தார். அவரது எரிச்சல் அடங்கிவிட்டது. அனலாசுரன் வயிற்றுக்குள் ஜீரணமாகிவிட்டான். அன்று முதல் தன்னை அருகம்புல் கொண்டு யார் அர்ச்சித்தாலும் அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றுவேன் என விநாயகப் பெருமான் கட்டளையிட்டார்.
அன்று முதல் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மிகவும் பிடித்த பொருளாகிவிட்டது. வேண்டுதல் நிறைவேறும் என்றால் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வணங்கி வழிபட்டால் தீராத பிரச்சனைகளும் தீரும் என்பது நம்பிக்கை.
நன்றி, வணக்கம்.